ஒரு ஒரு ரூபா போடு. போட்டாச்சா? ஆ, போட்டது இப்போ எடுக்கணுமா திரும்ப? எப்படி எடுக்கணும்? ஆ, இந்த மாதிரி எடுத்து திரும்ப போடணும் அதுலேருந்து காசை. பொறுமையாக எடு, பொறுமையாக எடு. ம். அங்கங்கே காசு உண்டியில் சேர்த்தாம்மா வைப்பாங்க. நீ தான் உண்டியிலேருந்து எடுத்து திரும்ப அதிலே போடுற. ம். சரி போதும். இப்போ வந்து மூடிடலாம். மூடிடலாமா? இப்போ இதில் போடு. இந்தா, ஒரு ஒரு ரூபா போடு. ஆ, போடு போடு போடுமா. ஏய் போடு. ம், போடு, ஒரு ரூபா போடு. இந்தா இந்தா, சந்தில் விடு. ஆ, போடு. அது இப்போ ரெண்டு காசு போடு போடு. ஆ, திரும்ப போடு போடு. போட மனசு வரலையா? போடாசி. அப்படியே கீழே கவுத்து கவுத்துட்டு திரும்ப அதை எடு. எடுத்துட்டியா? ரெண்டு டைம் என்ன கேட்டால் மூணாவது டைம் நீயே எடுத்துட்ட. ம். எடு எடு. வரலையா? கையளவு தான் இருக்குது அது. ஆ, மூடு. ஒரு ஒரு ரூபாய் எடுத்து இதில் அடுக்க போறியா? ஆ, எடுத்து இதில் வை. இதை இதில் வை, இதில் வை, இதில் வை. வை. ம்.